பழனிசாமி, நீங்க கருவாடு பச்சை மிளகா கட்டிங்கல்ல, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு ஒரு புடி.
நல்ல கிரவுடா பார்த்தானே வாங்கி வந்த.
நான் என்ன இழுக்க வேணா, ஒரு கருவாடு தின்னு பார்த்தானே வாங்கிட்டு வந்தேன்.
கொஞ்சம் செய்வது நீ.
சரி சரி, என்கிட்ட கொடுங்க, நான் அரிச்சு போடுறேன்.
வேற கைப்பட்டா என் மகன் சாப்பிட மாட்டான்.
அப்பா, ஒரு கிளாஸ் சாராயம் குடிக்கிறதுக்கு இந்த ஒன்று ஓட்ட வேண்டியது இருக்கு. களவாடித்தனமா சாராயம் குடிக்கிறதுக்கு கோழிக்கறியா கிடைக்கு. அவசரத்துக்கு செவுத்து தொட்டுக்க வேண்டியதுதான்.
காத்த முத்து சாராயம் குடிக்க பாருங்க.
ஏண்டா சின்ன கருப்பா,
என்ன கூப்பிட்டீங்களா?
எப்போ கஞ்சி படி கூட வந்துருவான், வேல்பாண்டி இன்னும் காணுமே.
அண்ணே ஆட்ட தானே போயிருக்கான், வந்துருவான் அண்ணே.
இத வந்துட்டேன். உப்பு போட்டனா இல்லையா? இந்த பையன் வருஷம் வரலைன்னா கை ஓட மாட்டேங்குது, கால் ஓட மாட்டேங்குது. அப்பா, சாராயம் குடிச்சியா?
பாட்டு கொடுத்தோண்டா கட்டப்பா.
இன்னைக்கு எனக்கு சோறு கிடையாது. நல்லா ஆடினியா? எத்தனை பேர் சன்மானம் கொடுத்தாங்க?
3 பேர்.
கைதட்ட சன்மானம் தாண்டா. ஒரு கலைஞன் தொழில் எத்தனை வருஷம் நினைச்சு நிற்பான்னு நிர்ணயம் பண்ணும். பேராவூரணியில 30 கரகம், 6 நாள் திருவிழா. மந்திரி கையால நான் தான் முதல் பரிசு வாங்கினேன். பக்தி ஈடுபாடும் தொழில் அப்படி இருக்கணும். நாங்கெல்லாம் ஆடுறப்போ சாதாரண 30 பேர் சன்மானம் கொடுப்பாங்க.
அது அப்போ 30 பேர் என்ன 300 பேர் கூட கொடுப்பாங்க. இன்னைக்கு 3 பேராவது கொடுத்தாங்களே, அதுவும் கொடுக்கலன்னா பஸ் காசு இல்லாம நடந்துதான் வரணும். சும்மா இவனே நீட்டிட்டு எனக்கு கொஞ்சம் கொடுப்பா.
உனக்கு தான் சோறு கிடையாதுன்னு சொன்னல.
தண்ணி அடிச்சு போயிரு, கபகமான இது பட்டி போடக்கூடாது, கொடுப்பா.
இந்த ஒரு தடவை விட்டேன், இனிமே குடிச்சா ஒரு வாரத்துக்கு சோறு கிடையாது. சரி எடுத்து வை, வந்து 2 பேர் சாப்பிடலாம்.
அடடடா, என்ன வாசனை என்ன வாசனை! ஊர்ல இருக்கிற காய்கறி எல்லாம் ஒன்னா போட்டு கதம்பமா ஒரு குழம்பு வச்சிருக்காரு மாப்பிள்ள. இதெல்லாம் குழம்பு. மாப்பிள்ள இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, பெரிய பெரிய ஹோட்டல்ல கொத்து பரோட்டா தட்ட வேண்டியவன். இத நம்ம தட்டுவோம். இன்னைக்கு ஒரு புடி புடிக்கிறோம் பாரு.
என்ன மாமா?
என்ன நொன்ன மாமா, என்னையா குழம்பு வச்சிருக்கிற? அப்புறம் புள்ளைய அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, உப்பும் காரமும் வாயில வைக்க முடியல. ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் எரியுது.
ஆண்டாளே எப்ப வர போற? ஆண்டாளே எப்ப வர போற? வந்துட்டியா? அப்படியே உட்காரு.
இந்தாங்க பால்.
பால அப்ப குடுத்துக்குருவோம். முத ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சிருவோம். சீக்கிரம்.
ஐயோ, இருங்க, புள்ள அழுது பால் கொடுத்துட்டு வரேன்.
என்னது புள்ளையா?
அப்பா பாரு, அப்பா பாரு,
இது யார் புள்ளது?
நம்ம குழந்தை.
என்னது இன்னும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கல?
அது ஆல்ரெடி நடந்து போச்சுங்க சார். இல்லன்னா புள்ள பிறக்குமா?
யாரவன்?
அந்த நாய் எஸ்கேப்டு. புள்ளைக்கு தகப்பன் இல்லையேன்னு தவிச்சா சரி நீ தனியா சுத்திட்டு இருக்கேன்னு மாட்டி விட்டேன்.
ஐயோ, என் வாழ்க்கையே பழைய உணவா போச்சே.
குழந்தை குடுமா. ஆஹா, குழந்தை பாரு, டேய் உன்னை விட சிகப்பா இருக்க. வாங்கிக்கிறான் சரி வாங்கிக்கிறானா? உலகத்திலேயே ஒன்னத்தான உரிமை வித்துவான்னு சொன்னா வாசி, நல்லா வாசி. வாழ்க ரெண்டாவது புருஷன், வளர்க இன்னொரு பொண்டாட்டி.
ஏய், ஆறது வீட்டுல வெளியில வா வா.
யார் நீங்க? என்ன வேணும்?
ஏய், இவன் தாண்டி நீ கட்டிட்டு போற ஆளு எல்லாம் சரியா இருக்கான்னு பாரு பாரு.
பாத்துருவோம்.
யாருங்க நீங்க? என்ன எதுக்கு சுத்துறீங்க?
விஷயம் இருக்கு மாப்பிள்ள.
உங்களுக்கு என்னங்க வேணும்?
பாட்டி, வேட்டி சட்டையெல்லாம் நல்லா இருக்கு.
அடி யாரு இவ கிறுக்கச்சியா இருக்கா? கட்டிக்க போறவன் சரியா பாருடி. மாமா ஓடியா மாமா, என்ன காப்பாத்துங்க மாமா.
விடு விடு. ஒரு ஆம்பளை வேட்டியை புடிச்சிருக்கீங்க, நீ ஒரு பொம்பளையா?
ஏய், எங்க ஊர்ல சீலை கட்டினவங்க எல்லாம் பொம்பளை தான். உங்க ஊர்ல சீலை கட்டினா ஆம்பளையாப்பு.
ஏய் தொங்குன காது, யார பார்த்து என்ன வார்த்தை கேட்ட? ஒத்த தவள் காத்த முத்துன்னு சொல்லி பாரு, 18 பட்டிக்கும் தெரியும்.
இந்த பட்டமாவை பத்தி கேட்டு பாரு, உன் பாட்டனுக்கு சேர்த்து தெரியும்.
தக்கிடு தக்கிடா
ஏலே, ஆத்து மணல்ல அடுப்பு மூட்டி, வாழை மரத்துல விறகு வச்சு, சாரமலையில ஒல வச்சு, சரளிக்கல்லையே கஞ்சியா காத்துறவடா இந்த பட்டம்மா.
தண்டனக்கா.
குத்தி எலும்ப கழட்டி சூப்பி வச்சு குடிச்சு போடுவேன் பாடாவா.
எப்போ கிழவி வாயி கன்னியாகுமரி வரைக்கும் கிழிக்கிறான் சாமி. இவளை சமாளிக்கிறது பழனிசாமி தான் சரி. பழனிசாமி, பழனிசாமி வா வா. யார்கிட்ட வந்து இந்த ஓட்டக்கார வச்சுட்டு இந்த சிரிப்பு சிரிப்பிக்கிற என்னன்னு கேளு. என்னப்பா அது? நீ வீரமான ஆம்பளைன்னு பார்த்தா கிழவி பார்த்துட்டு கொட்டாய் விட்டு நிக்கிற.
கடப்பாறையை முழுங்கினவன் கக்கவா முடியும்?
ஏய், வாடா வாடா.
ஏலே, தொங்குன காதுன்னு நான் சொன்னேன். ஆடமலையில நனைஞ்ச ஓட்டத்தவளு என்கிட்ட வாலாட்டினா என்ன செய்வேன் சொல்லு?
ஆளுன்னு சொல்லுவேன்.
சுத்தி எலும்ப கழட்டி சூப்பி வச்சு குடிச்சு போடுவேன்.
சூப்பியா பழனிசாமி, சூப் வைக்கிற கிழவி வந்திருக்காடா.
ஏய், நல்லா அமுக்குடா.
டேய், என்னடா இது?
முத்துவான் உறங்குறாங்க.
தூக்கிட்டு தூக்கிட்டு. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. அத்தராத்திரில கொடை பிடிக்காதீங்க, அந்த உளுந்துரும்.
என்னம்மா வந்துச்சு? ஏன்
தூக்கம் வரல, கொல்ல பண்றாங்க.
நீங்க தூங்கணும் அவ்வளவுதானே? இருங்க வரேன். அண்ணா அண்ணா எந்திரிங்கண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே எந்திரிங்கண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே.
என்னடா எங்கடா
இதை கொஞ்சம் பிடிங்கண்ணே, கொஞ்சம் இருங்க மாமா, கொஞ்சம் படுங்க.
எதுக்குடா?
உங்க மாமா தூங்கணுமா, கொஞ்சம் வாசிங்கண்ணே.
இவர் பெரிய மைசூர் மகாராஜா, நான் வாச்சாதான் அவர் தூங்குவாரா?
நீங்க ஒன்றும் சும்மா வாசிக்க வேணாம், இல்லைங்க 2 ரூபா.
எது 2 ரூபாய்க்கு நான் வாசிக்கிறேன்னா? இது குடி, அங்க வெய்யே வந்து வாசிக்கிறேன். பாரு எப்படி ஊருக்குள்ள வந்தீங்க, காட்டு பண்ணி கூட திரும்பி வச்சு வேட்டி வச்சே கொண்டு விடுவேன்.
ஐயோ,
அப்படியே ஓடி போயிருங்க. ஆஹா, இதெல்லாம் வாழ்க்கை. எந்த பயமும் இல்லாம தனியா உட்கார்ந்து தண்ணி அடிக்கிறானே. நீங்க அந்த அம்மாவுக்கு புருஷனா?
மரியாதை மரியாதை.
நீங்க அந்த அம்மாவுக்கு புருஷரா?
ஆமா, நான் அவங்களுக்கு புருஷரு, அவங்க எனக்கு சம்சாரரு.
நான் ஓசி கேட்கிறேன், நீங்க தப்பா நினைக்காதீங்கன்னா. உங்க குடல் நன்மைக்காக தான் நான் சொல்றேன். இப்படி முழு பாட்டுல தனியா உட்கார்ந்து அடிச்சீங்கன்னா குடல் வெந்து போயிரும்னா, அதனால ஆளுக்கு பாதியா சேர் பிரிச்சுட்டோம்னா வேற குடல் ஆளுக்கு பாதியா வெந்து போகட்டுமே. ஏனுங்க நான் தப்பா கேட்டுங்களா? சொல்லிட்டேன் டேய்.
இல்லப்பா, உன்ன மாதிரி என் பொண்டாட்டி ஒரு நாள் கூட கவலைப்பட்டது இல்லப்பா. அடி
ஐயோ, இந்த நாய் கொடுத்த எச்சி கிளாஸ் எல்லாம் நான் குடிக்க வேண்டியது இருக்கு. இனிமே ஓசி குடிக்கிறதுக்குன்னா ஒரு கிளாஸ் வாங்கி வச்சுக்கணும்.
அடி. தம்பி, எனக்கு ஒரே ஒரு உதவி செய்ய முடியுமா?
சுதி ஏறி இருக்கு, நான் உயிரை கொடுக்கவும் தயாரா இருக்கேன். அது வேணுமா?
தம்பி, நான் அன்றாயிரம் போட்டு 6 மாசம் ஆச்சு. எனக்கு ஒரு அன்றாயிரம் தருவியா?
அன்றாயிரம் தானே, இப்பவே அவரு தர்றேன்.
அது வேண்டாப்பா. நம்ம பழனிசாமி இல்ல, அவன் பையன் போடுறானே அன்றாயிரு, அந்த மாதிரி ஒண்ணு வாங்கி கொடுக்க முடியுமா?
ஐயோ, அவன் கோபுரம் கட்டிருக்கான். அது மாதிரி என்னங்கன்னா, அவன் படுத்திருக்கும் போது அதையே உருவிட்டு வந்து தர்றேன். ஒரு கிளாஸ் போட்டு வைங்க. போட்டு வைடா.
சரி சரி.
இந்தாங்கண்ணா, போட்டுக்கங்கண்ணா. ஆனா ஒண்ணுன்னா இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சது அப்புறம் மகனு சேர்ந்து டிண்டு கட்டிடுவானுங்க. அப்புறம் வயிற்றுக்கு சோறு கிடைக்காது.
நான் சொல்ல மாட்டேப்பா.
இது எனக்கு தான்டா.
அடி
யார் அந்த நாயே?
குடி குடி ராசா.
வீட்டு வாசலே வச்சு குடிக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா?
உங்க அப்பா வீட்டு காலத்துல ஒண்ணும் குடிக்கலடி.
எங்க அப்பா வீட்டு காசுல குடிக்கலையா? அப்புறம் புருஷன் கூட பார்க்க மாட்டேன்.
என்ன செய்வ? ஏய், எதுவா இருந்தாலும் தெருவுல வச்சு பேசாத, வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம்.
வா பாக்கலாம்.
வாடி வா, பாத்துக்கலாம்.
வா வா.
போடி போடி.
இவ ஆம்பளை எப்படி கொண்டு போய் பொண்டாட்டியா?
விளையாடு ராஜா. கை விடுங்க. நீங்க தவுள் வித்தாங்கிறத காட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அரை கண்ணு கம்மியா இருந்தாலும் உள்ள கூட்டிட்டு போய் பொண்டாட்டிய பின்னு பின்னு பிரிட்டீங்கன்னா.
யோ, அடிச்சது நான் இல்லையா, அவதாயா என்ன அடிச்சுட்டா?
நீ தவுள் வித்துவானா இல்ல தவுல வித்தவனா?
ஏய் ஏய் காத்து, என் புருஷனை அனாவசியமா குடிக்க வச்சு கெடுக்க நீ சிப்பி எலும்ப கழட்டி சூப்பி வச்சு குடிச்சு போடுவேன் தெரியுமில்ல?
தெரியாதுங்கம்மா, உங்க புருஷனை பார்த்தா தெரிஞ்சுட்டேன்.
உனக்கு சிப்பி எலும்பு வேணுமா வேண்டாமா?
வேணுங்கம்மா. கிலோ என்ன விலைங்க? அடி தொண்டிக்காது.
அட்டிங்கொப்பம்மா.
பட்டு எப்படி என் நடிப்பு?
பிரமாதம் இல்ல பையன் 100,000. இத வச்சு அப்பனை மகனையும் ஆட்டி போட மாட்டேன். ஆட்டி அமராவதி.
பஞ்சமினா ஜம்பிங்
நீ ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
ஏய், யார் உனக்கு மாமன்?
நீதான்ப்பா.
புருஷனோட தகப்பன மாமன்னு சொல்லாம சித்தப்பன சொல்லுவாங்க.
யார் உனக்கு புருஷன்?
உங்க மகன்தே.
அப்படி போட்டு காச்சே.
என்ன சொல்ற?
உட்காருங்க சொல்றேன்.
அட உட்கார்ப்பா, கதை நல்லா இருக்கும் போல இருக்க. உட்கார்ந்தாச்சு. சொல்லு தாயி.
நேற்று ராத்திரி
ஒரே இருட்டா இருந்தது. ராத்திரினா இருட்டா தான் இருக்கும்.
புயல் காத்தோட பயங்கர மழை பெஞ்சுச்சா. அப்ப யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. நான் போய் கதவை திறந்தேனா இருட்டுக்குள்ள ஒரு உருவம் சரி அப்படியே தள்ளிக்கிட்டு உள்ள வந்துருச்சு. பார்த்தா உங்க மகன்.
அந்த நேரத்துல இந்த பையன் அங்க எதுக்கு வந்தான்?
அவன் தான் பேச விடாம தள்ளிட்டே போயிருக்கானே, அதை ஏன்பா நோண்டி நோண்டி கேக்குற?
என்னைய பேசவே விடல. இன்னும் ஒரு பாய்ச்சல்.
யார் மேல?
என் மேல.
அடே கதையில இப்பதான் சூடு பிடிக்குது. சொல்லு சொல்லு.
உங்க தாத்தா தடுக்க வந்தாங்க. விஷம் ஒரு கொத்து ஒரு அடி.
ஓஹோ, முதல்ல ஃபைட்டு, அப்புறம் ரேப்பா, ரொம்ப டாப்பு.
அப்புறம் எங்க பாட்டி ஓடி வந்தாங்க, அவங்களுக்கும் ஒரு அடி.
யாரம்மா?
உங்க பாட்டி.
உங்க பாட்டிய நம்ம பையன் அடிச்சு விட்டானா? எங்க அவ ஏன் சிப்பி நம்ம கட்டிடுவானு நானே பயந்து பயந்து திர்றேன். அவளை போய் நம்ம பையன் கும்மா குத்து குத்துறானா? நல்லா சுத்திரியம்மா, சுத்து சுத்து.
உங்க மகன் உங்களுக்கு பேரும் பிறக்க ஏற்பாடு பண்ணிட்டாங்கல்ல.
மாமா, இன்னைக்கு நல்ல பசி, ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான்.
குடிக்கிறதுக்கு தான் காத்துட்டு இருக்காங்க.
அப்பா, என்னாச்சுப்பா? மாமா, அப்பா ஏன் கோவமா இருக்காரு?
உள்ள போய் பாரு.
மாமா,
ஏன்டா பொம்பளை பார்த்தோட மேல விடுற?
இவ எதுக்கு இங்க வந்திருக்கா? நீ செட்டப் கிட்ட பண்ணிட்டியா?
ஐயோ, செட்டப் பண்ணுவேன் என்ன பார்த்து செட்டப் பண்ணியான்னு கேக்குறான் ஐயா. ஏதோ நாக்கரிக்கணும் ஒரு கிளாஸ் சாராயம் குடிப்பேன், அதுக்கு இவ்வளவு பெரிய பலியா? ஐயோ, இதை கேட்க நாதி இல்லையா?
டேய் நேற்று ராத்திரி அவ வீட்டுக்கு போயிருந்தியா?
அப்பா, இல்லையப்பா.
இல்ல ஒரு வந்தாருன்னு கெடுத்தான்னு சொல்லிட்டு இருக்கான்.
ஐயோ,
மாப்பிள, இது என்கிட்ட விட்டு கேட்கிற விதத்தை நான் கேட்கிறேன். சின்ன மாப்பிள, கொஞ்சம் ரிவேட் கீறி போடு. ஏய், எந்த விதத்தில் இவன் நேற்று இரவு உன்னை கெடுத்தான் என்று சொல்கிறாய்? அதற்கு என்ன ஆதாரம்?
ஆதாரமா?
ஐயோ விசிலு, ரவுடி குடும்ப கூடாது.
போதுமா ஆதாரம்? உங்க மகன் தப்பு பண்ணதுக்கு இதை விட ஆதாரம் வேணும்.
டேய் கோணக்கண்ணா, ஓசி சாராயத்தை கொடுத்து என்கிட்ட இருந்து 5000 வாங்கி என்ன சிக்கல்ல மாட்டி விட்டியல்ல, இது அப்பனுக்கு மகனுக்கு தெரிஞ்சா என் கஞ்சி கட்டுடா.
தெரியுதுல்ல, உன் பேச்சு இங்கேயே தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணு. இல்ல 100,000 நீ தான் கொடுத்தேன், நான் விட்டு விட்டுருவேன்.
வேணாம், இது 100,000 மேட்ரு. அப்படியே நீ அமுக்கு, நான் அவங்கள போய் அப்படியே அமுக்குறேன்.
அமுக்கு அமுக்கு இத நீ.
மாமா, அவங்ககிட்ட என்ன குசு குசுன்னு பேசிட்டு வர?
உன் பையன் அந்த பொண்ணு கெடுத்தான்ல.
ஊருக்குள்ள நீயே போய் தண்டு வலிப்ப போல இருக்கு.
ஆனா நான் சாட்சி சொல்லப்பா, கையில இருக்கிற 5000 சாட்சி சொல்லுது. இந்த பாரு, உன் பையன் ரேப் பண்ணதுக்கு 5 வருஷம், அவனை மறைச்சு வச்சதுக்கு 7 வருஷம். நீ தான் தூண்டி விட்டேன்னு தெரிஞ்சது பையன் வாழ்க்கை பூரா ஜெயில தான் இருக்கணும்.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
இன்னும் 2 மாசம் அந்த பொண்ணுக்கு வயிறு வெளியே வரப்போகுது. உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க போறோம். அது வரைக்கும் அந்த பொண்ணு இங்கேயே இருக்கட்டும்.
என்னவோ பண்ணு.
எப்பா, வாழ்க்கையில யாருமே 5000 போடாதீங்கடா.
நம்ம கல்யாணத்துல கூட இந்த தாண்டு தாண்டலையே. வீட்டுக்குள்ள நுழைஞ்சு 2 நாள் ஆகுது, இன்னுமா அவன் அமுக்குற?
என்ன பாட்டி?
ஐயே.